வணக்கம் என் அன்பு உறவுகளே, PIRAIJOTHIDAM மக்கள் இந்த சேனலை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இதில் வந்து நிறைய விஷயங்கள் நான் அம்மா உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு நிறைய பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்காக நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி போகக்கூடியது என்னென்னா கண் திருஷ்டி. கண் திருஷ்டி ஆனால் என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், எதுக்காக கண் திருஷ்டி வருதுங்கிறது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். எங்களுதில் குரானின் முறையாக சொல்ல போனோம்னா ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்காருன்னா, கண் திருஷ்டிங்கிறது ஒரு மனிதனை மரணத்தின் படுக்கைக்கே கொண்டு போகும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அவ்வளோ டேஞ்சரான விஷயம். சரியா? பில்லி சூனியம் ஏவல் எல்லாம் செய்யணுங்கிற அவசியமே இல்லை. இந்த கண் திருஷ்டி அவ்வளோ மோசமானதான். அதனால் இதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், என்னெல்லாம் சேஃப்டிகள் நம்ம வீட்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது சொல்கிறேன். முதல்ல இந்த கண் திருஷ்டி ஏன் வருது, எப்படி வருது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம நண்பர்களாகட்டும் சொந்தக்காரங்களாகட்டும், புதுசாக ஒரு ட்ரெஸ் வாங்குறீங்க, நீங்கள் பெருமையாக வந்து நான் இன்றைக்கி துணி எடுக்க போனேன், நான் துணி எடுத்துகிட்டு வந்தேன், புது துணி அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்களுக்கு என்ன ஆகும்னா, இவங்களுக்கு எங்கேருந்தான் காசு வருதுன்னு தெரிலப்பா, ராஜ வாழ்க்கை அப்படின்னு நினச்சாங்கன்னாவே உங்களுக்கு கண் திருஷ்டி தான். ஓகே, அழகாக ஒரு குழந்தை இருக்கும் வீட்டில், கொழு கொழுன்ட்டு இருக்கும். உன் குழந்தைங்க என்னம்மா தங்கம் மாதிரி வச்சுருக்கேன், எந்த குறையும் இல்லாமல் வச்சுருக்கேன்னாவே கண் திருஷ்டி தான். ஓகே, உங்கள் கையில் வந்து காசு இருக்கோ இல்லையோ, ஆனால் ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் என்றது யாருன்னா பார்த்துட்டாங்கன்னா, உனக்கு என்னம்மா நிறைய காசு வச்சுருக்க போல இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கண் திருஷ்டி தான். ஒரு வண்டி வாகனம் வாங்கியிருக்கீங்க, அதை பார்த்து அவங்க உனக்கு என்னப்பா நல்லா வாழ்க்கை அப்படின்னு நினச்சாலும் கண் திருஷ்டி தான். இந்த கண் திருஷ்டியானது நம்மளுக்கு ஒரு வாட்டி ஏற்பட்டுச்சுன்னா நம்மளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எதுவுமே சேர விடாமல் ஆக்கிரும். உடம்புல வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வரும், அடிக்கடி காய்ச்சல் வரும், வாந்தி மயக்கம் வரும். சரிங்களா? நம்ம காசே வீட்டில் தங்காமல் போகலாம், நம்மளுக்கு கடன் பிரச்சனைகள் வரும். சரிங்களா? அப்போ இந்த கண் திருஷ்டியை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த பழக்கத்தை நீங்கள் சொல்லாமல் இருங்க. ஓகே, நீங்கள் ஏதோ ஒன்று வாங்குறீங்க புதுசாக அப்படின்னா ரொம்ப முக்கியமானவங்க யார், அவங்களுக்கு சொல்லி தான் ஆகணும் அப்படின்னா சொல்லுங்கள். இல்லைன்னா நீங்கள் சொல்லவே தேவையில்லை. அது ஏன் பப்ளிக் படுத்துக்கிறீங்க? உங்களுக்காக நீ இவங்க வாங்கியிருக்கீங்க, சந்தோஷமாக அதை அனுபவிங்க. மற்றவங்களுக்கு சொல்லி அவங்க வயிறு எரிச்சலாகி அது வந்து நம்மளுக்கு தாக்குற அளவுக்கு நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். சரிங்களா? நீங்கள் கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. அடுத்து இந்த கண் திருஷ்டி நிவர்த்தி பண்ணுறதுக்கு செவ்வாய்க்கிழமையில், ஓகேங்களா, செவ்வாய்க்கிழமையில் ராகுகால நேரத்தில் பார்த்துக்குங்க.
அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, ஒரு எலுமிச்சங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு நூலில் வந்து கோத்துட்டு அழகாக வந்து ஏதோ ஒரு மூலையில் கட்டி வைக்கலாம். இல்லை உப்பு ஒரு பவுலில் போட்டு வாசப்படியில் நம்ம வெளியே வைக்கலாம். வெளியே வைக்க முடியலனாலும் உள்ளுக்குள்ளார கூட நீங்கள் எந்த திசையில் வேணாலும் வைக்கலாம். இது கண் திருஷ்டிக்கு கரையக்கூடியது. அது கரைய கரைய கண் திருஷ்டி கிளியர் ஆக்கும். இல்லை நான் சுற்றி போடணும்னு நினைக்கிறேம்மா, எப்படி சுற்றி போடலான்னா ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நசி நசின்னு அது மேலே எழுதிட்டு குடும்பத்தில் எல்லார் தலையும் நல்லா சுற்றி கொண்டு போய் முச்சந்தியில் போட்டிங்கன்னா அந்த திருஷ்டிங்கிறது நிவர்த்தி ஆகும். உங்கள் வண்டி வாகனத்தை சுற்றி போடுறதா இருந்தாலும் நீங்கள் சுற்றி போடலாம். அதே மாதிரி இல்லை நான் வேலைக்கு போகிறேன், என்னை ஆஃபீஸில் எல்லோரும் பா பார்த்து நான் வேலை செய்கிறதெல்லாம் பார்த்து பொறாமப்படுறாங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்த உடனே கை கால் முகம் கழுவிக்கிங்க. ஒரு கொஞ்சோண்டு உப்பு கடுகு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. தலையை சுற்றி போட்டு அடுப்பில் கடாயை வச்சுட்டு அந்த அடுப்பில் போட்டிங்கன்னா பட பட படன்னு தெடிக்கும். உங்களோட திருஷ்டி வந்து கிளியர் ஆகும். அது நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். வீட்டு வாசப்படியில் சவுத்து கத்தாழை கிடைக்கும். வா அதை எடுத்துகிட்டு வந்து தொங்க விடுங்க, இன்னும் சிறப்பானதாக இருக்கும். இல்லைன்னா அழகாக வந்து ஒரு எலுமிச்சங்கனி வந்து கருப்பு துணியில் நல்லா கட்டி அதை வந்து மற்றவங்க கண்ணில் படுற மாதிரி தொங்க விடுங்க. கண் திருஷ்டி வந்து கிளியர் ஆகும். உங்கள் கன்று மற்றவங்களோட கண் பார்வையிலேருந்து உங்களோட ஃபேமிலியும் உங்களையும் பாதுகாக்கக்கூடிய விஷயமா இருக்கும் மக்களை. ஏன்னா கண் திருஷ்டிங்கிறது மோசமான ஒரு விஷயம், சரிங்களா? இதுலேருந்து நம்ம சேஃப்டியாக இருக்கணும்னா நம்ம சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிறத தவிர்க்கணும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இனிமேல் வந்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நல்லபடியாக முயற்சி பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.